நண்பர்களே, டிசம்பர் மாதம் நான்காம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. சவுதி அரேபியாவில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்டவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. பிரச்சனை என்னவெனில், சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகளுக்கு அரபு நாடுகள் மற்றும் சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டால் மன்னிப்பே கிடையாது, அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்பது விதி. அங்கு சட்டம் அமுலில் இருக்கிறது. ஆனால் என்ன உயிரை பணயம் வைத்து இவ்வாறு போதைப் பொருள் கடத்தலில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள்? இதுல முக்கியமாக யெமனிலிருந்து மில்லியன் கணக்கான போதைப் பொருள் மாத்திரைகள் சவுதிக்கு வருவதாகவும், ஆப்கானிஸ்தானிலிருந்து அதிகப்படியான போதைப் பொருள் மாத்திரைகள் சவுதிக்குள் வருவதாகவும் தற்பொழுது கண்டறியப்பட்டிருக்கிறது. அவர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்து மொத்தம் இருநூற்றி பதினேழு மரண தண்டனைகளில் நூற்றி பதினாலு பேர் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக தண்டனை விதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று சவுதி அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். இந்த வேகம் தொடர்ந்தால் இந்த ஆண்டின் மொத்த மரண தண்டனை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட அதிகமாக இருக்கும் என்று அம்னஸ்டி இன்டர்நேஷனல் தெரிவிக்கிறது. இப்பொழுது முன்னூற்றி முப்பத்தி எட்டு பேர் அங்கே தூக்கிலிடப்பட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கையின் விஷயம் என்னவெனில், சட்டவிரோதமாக ஆம்பெட்டமைன் என்ற போதைப் பொருள் கடத்தல்காரர் தான் அதிகமாக இந்த தண்டனைக்கு உள்ளாகிறார்கள். இது மத்திய கிழக்கில் மிகவும் பிரபல்யமான ஒரு போதைப் பொருள். மேலும் அரபு உலகின் மிகப்பெரிய பொருளாதாரமான சவுதி அரேபியா அதன் முக்கிய நுகர்வோரில் ஒன்றாகும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறது. கேப்டகன் என்ற இந்த மாத்திரை, இதையும் பணக்காரர்கள் நுகர்கிறார்கள் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை சொல்கிறது. ஏழை வியாபாரிகளும் நுகர்கிறார்கள் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை சொல்கிறது. சவுதி அரேபியா மற்றும் பிற வளைகுடா நாடுகளில் உள்ள பணக்கார இளைஞர்களையே கேப்டகன் என்ற மாத்திரை பிரபல்யமாகிவிட்டது. இது போதை ஏற்படுத்தும். இது வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற வியாபாரிகளால் இது விற்கப்படுகிறது என்று தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் மாதத்தில் சவுதி அரேபியா போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக முப்பத்தி ஏழு பேரை தூக்கிலிட்டதாக அம்னஸ்டி இன்டர்நேஷனல் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இவர்களில் முப்பத்தி நான்கு பேர் Egypt, Ethiopia, Jordan, Nigeria, Pakistan, Somalia மற்றும் சிரியாவை சேர்ந்தவர்கள் என்றும் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சொல்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் குறைந்தது முன்னூற்று முப்பத்தி எட்டு பேருக்கு அங்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தூக்கு தண்டனையை விதிக்கக்கூடாத குற்றங்களுக்காக வெளிநாட்டினர் திடுக்கிடும் விகிதத்தில் மரண தண்டனை விதிக்கப்படுவதை நாங்கள் உண்மையிலே திகிலூட்டும் போக்கையை காண்கின்றோம் என்று மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்காவுக்கான அம்னஸ்டி இன்டர்நேஷனலின் துணை பிராந்திய இயக்குனர் கிறிஸ்டின் பெக்லே தெரிவித்திருக்கின்றார். மனித உரிமை ஆர்வலர்கள் சொல்கின்றார்கள், மரண தண்டனை என்பது ராஜ்யம் முன்வைக்க விரும்பும் சகிப்புத்தன்மை மற்றும் நவீனத்துவத்தின் பிம்பத்துக்கு தீங்கு விளைவிப்பதாக அவர்கள் வாதாடுகின்றார்கள். ஆனால் சவுதி அரேபியா சொல்கிறது, நிச்சயமாக இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. போதைப் பொருள் கடத்தல் என்பது வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடாது. போதைப் பொருள் குற்றங்களுக்கான மரண தண்டனைகளுக்கு முப்பத்தி மூன்று மாத தடை விதித்திருந்தது சவுதி. ஆனால் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இப்பொழுது அந்த தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த மரண தண்டனைகள் மீண்டும் ஆரம்பித்தது. மரண தண்டனைகளின் சமீபத்திய அதிகரிப்பு பெரும்பாலும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். வெளிநாட்டு வாசிகளுக்கு மரண தண்டனை விதிப்பதை சர்வதேசம் கண்டிக்கிறது. ஆனாலும் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்கிறது. இப்ப சிங்கப்பூர்ல போதைப் பொருள் கடத்தினால் உடனடியாக மரண தண்டனை விதிக்கப்படும். போதைப் பொருளுக்கு எதிரான போர் மிக முக்கியமான போர் என்று சவுதி நியாயப்படுத்துகிறது. சிறைப்பிடிக்கப்பட்ட பிறகு அவர்கள் உடனடியாகவே விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இப்ப சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் சொல்றார், சவுதி சமூகம் போதைப் பொருட்களின் இந்த கொள்ளையால் சிதைக்கப்படுகிறது என்று கவலைப்படுகிறார். கொடூரமான வழிமுறைகளை பயன்படுத்துதல் மற்றும் சர்வதேச அமைப்புகளை, மேற்கத்திய அமைப்புகளை சல்மான் அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறார் என்று சர்வதேச அமைப்புகள் சொல்கின்றன. போதைப் பொருட்களுக்கு எதிரான எல்லாவற்றையும் நியாயப்படுத்துகிறது சவுதி அரேபியா. சவுதி அரேபியா இஸ்லாமிய சமூகத்தை மிதமாக திறக்க தொடங்கிய பட்டத்து இளவரசர் சவுதி சமூகத்தின் விளிம்புகளுடன் போராட வேண்டியிருப்பதால் ஒரு கடுமையான நிலைப்பாட்டை எடுப்பது அரசியல் ரீதியாகவும் பொருத்தமானது என்று அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்கு நிச்சயமாக மரண தண்டனை தான் விதிக்கப்பட வேண்டும் என்று சவுதி உறுதியாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவேதான் ஓரளவு இப்பொழுது போதைப் பொருள் குறைந்திருக்கிறது. ஆனாலும் கூட எந்த வழியிலாவது உள்ளே கொண்டு வர அவர்கள் வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். சவுதி அதிகாரிகள் போதுமான அளவு இந்த தண்டனைகள் மூலம் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதில் வெற்றி பெறுவார்கள் என்று நம்புகின்றார்கள் என்று அதிகாரிகள் நம்புகின்றார்கள் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள்.
செல்வாக்குமிக்க சவுதி நாளிதழான ஒகாசின் கூற்றுப்படி பொது பாதுகாப்பு இயக்குனர் முகமது அல் பசாமி ஜூன் மாதம் உறுதியான நேர்மையான முடிவுகளை அறிவித்திருக்கிறார். கடத்தல்காரர்கள் மற்றும் கடத்தல்காரர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். வெற்றிகரமான போதைப் பொருள் எதிர்ப்பு பிரச்சாரம் பன்முகத்தன்மை பன்முகத்தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். போதைப் பொருளை சவாலை எதிர்கொள்ளும் பொழுது அடக்குமுறை மட்டும் போதாது என்பதை நாங்கள் அறிவோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். சிரியா உலகத்திலே மில்லியன் கணக்கான கேப்டகன் மாத்திரைகளை உற்பத்தி செய்திருக்கிறது. டிசம்பர் இருபத்தி நாலில் டமஸ்கஸில் அவரது கிளர்ச்சி படைகள் அதிகாரத்தை கைப்பற்றிய நாளில் அல்ஷாரா தனது வெற்றி உரையில் இந்த கேப்டகன் போதைப்பொருள் மாத்திரையை பற்றி குறிப்பிட்டார். பூமியில் மிகப்பெரிய கேப்டகன் மாத்திரை உற்பத்தியாளராக சிரியா மாறி இருந்தது என்று அவர் தெரிவித்தார். சிரியாவின் பதினான்கு ஆண்டுகால உள்நாட்டு போரின் பொழுது கேப்டகன் நாட்டில் மிக முக்கியமான ஏற்றுமதியாக மாறியிருந்தது என்று the New York times நடத்திய விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்குள் சிரியா உலகின் கேப்டகனில் எண்பது சதவீதத்தை உற்பத்தி செய்து வந்தது. இது மிகவும் பரவலாகி சில அரபு நாடுகள் என்ன செய்தன என்றால், பசார் அல் அசாத் சிரியாவில் போதைப் பொருள் உற்பத்தியை நிறுத்துவதாக உறுதியளித்தால் அவரோடு உறவுகளை இயல்பாக்க கூட ஒப்புக்கொண்டன. சிரியா அரபு லீக்குக்கு திரும்புவதற்கு கெப்டகன் மீதான போர் மிக முக்கியமானது. அதை அவர் இப்பொழுது வந்த புதிய அதிபர் தடுத்து விட்டார். போரால் சிதைந்து சர்வதேச தடைகளால் கடுமையாக பாதிக்கப்பட்ட சிரியாவின் முக்கிய வருவாய் ஆதாரமாக இந்த கெப்டகன் உற்பத்தி மாறியது. மேலும் அசாத்தின் நெருங்கிய கூட்டாளிகள், குறிப்பாக அவரது சகோதரர் மகள், பல பில்லியன் டாலர் போதைப்பொருள் வர்த்தகத்தின் முக்கிய பங்காளிகளில் ஒருவர். இது சிரியாவை ஒரு போதைப்பொருள் நாடாக மாற்றியிருந்தது. சிரியாவிலிருந்து ஜோர்தானுக்கு போதைப்பொருள் கடத்தப்பட்டது. அது தொடர்பாக அது தொடர்பாக ஜோர்தான் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை சுட்டு வீழ்த்தியதை நாம் பல செய்திகளில் பார்த்திருக்கின்றோம். சவுதி அரேபியாவில் குறிப்பிடத்தக்க போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் சர்ச்சைக்குரிய அடக்குமுறை காரணமாக போதைப்பொருள் குற்றங்கள் அதிகரித்து வருவதற்கு வழிவகுத்த ஒரு மையமாக இருந்தது. ஆனால் சவுதி அரேபியா அடிக்கடி பறிமுதல்கள் செய்கிறது, கேப்டகன் மாத்திரைகளை பறிமுதல் செய்கிறது. வளைகுடாவில் இது அதிகமாக பரவி இருக்கிறது. சிரியா இன்னும் லெபனானில் இருந்துதான் இது சவுதிக்குள் வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே சட்ட அமுலாக்க அதிகாரிகள், சுங்க அதிகாரிகள் மற்றும் அரச குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் கூட ஒரு குறிப்பிடத்தக்க அளவு உடந்தையாக இல்லாமல் போதைப்பொருள் ஏற்றுமதியின் வீதமும் அளவும் சாத்தியமற்றது என்று சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த ராஜ்யத்தில் விரைவான சமூக மாற்றங்களுக்கு மத்தியில் இந்த ஒடுக்குமுறை நடைபெறுகிறது.
சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றார்கள், போதை விகிதங்கள் தற்பொழுது சில இடங்களில் அதிகரித்து காணப்படுகின்றன. ஆனால் அதிகமாக இந்த போதைப் பொருள் தற்பொழுது கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனாலும் தொடர்ச்சியாக போதைப் பொருளுக்கு எதிராக சவுதி அரேபியா போராடி வருகின்றது என்பதுதான் உண்மை.